நான் உங்கள் இதய மருத்துவர் டாக்டர் Dhileepan, Dhileepan மருத்துவமனை, துர்காலயா ரோடு, திருவாரூர். இன்னைக்கு ஒரு முக்கியமான டாப்பிக்கை பற்றி பார்க்க போகிறோம். அதுதான் வந்து பிபி. அது பிபியில் உள்ள எல்லா சந்தேகங்களை பற்றி இதில் பார்க்க போகிறோம். முதல்ல ஒருத்தவங்களுக்கு ஹை பிபி இருக்குன்னா எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு பார்த்தா, இப்போ latest American Heart Association guidelines படி ஒன் தேர்ட்டி எயிட்டி, அதாவது மேலே இருக்கிறதுக்கு சிஸ்டாலிக்னு சொல்லுவோம், இந்த கீழே இருக்கிறதுக்கு மேலே வந்து டயஸ்டாலிக்னு சொல்லுவோம். இந்த ஒன் தேர்ட்டி எயிட்டிக்கு மேலே இருந்தாலே ஸ்டேஜ் ஒன் ஹைப்பர் டென்ஷன். அதுக்கு மேலே ஒன் ஃபார்ட்டி நைன்ட்டிக்கு மேலே இருந்துச்சுன்னா ஸ்டேஜ் டூ ஹைப்பர் டென்ஷன். அதனால பிபியை வந்து கண்டுபிடிக்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த பிபி தான் வந்து ஹார்ட் டிசீஸ், அப்புறம் வந்து பக்கவாதம், கிட்னி வியாதி போன்ற நோய்கள்லாம் உருவாக்கக்கூடியது. மக்கள் வந்து பிபியை வந்து அந்த அளவுக்கு சீரியஸாக எடுத்துக்கிறது இல்லை. எப்படி சர்க்கரை நோய் மற்ற இதய நோயெல்லாம் சீரியஸாக எடுத்துக்கிறாங்களோ அந்த மாதிரி பிபியை சீரியஸாக எடுத்துக்கிறது இல்லை. ஆனால் இந்த நோய் தான் வந்து முக்கியமான எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம். அதனால இந்த ரத்த கொதிப்பை கண்டுபிடிச்சி உடனடியாக நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணணும். அடுத்து சந்தேகங்கள்னு பார்த்தா, முதல்ல பிபியை வந்து வலது கையில் பார்க்கணுமா அல்லது இடது கையில் பார்க்கணுமா? பொதுவாக வந்து வலது கையில் தாங்க பார்க்கணும். ஏன்னா இந்த வலது கை தான் எது வந்து நம்மளோட டாமினன்ட் ஹேண்ட், அதிகமாக பயன்படுத்துகிற கை எந்த கையோ அந்த கையில் பார்த்தா தான் பிபி வந்து கரெக்டாக இருக்கும். யாராச்சும் இடது கைக்காரவங்களாம் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இடது கை பார்க்கலாம். அடுத்தது பிபியை வந்து எந்த மிஷினில் பார்க்கணும்? நீங்கள் டிஜிட்டல் மிஷின் வீட்டில் வச்சு பிபியை செக் பண்ணிங்கன்னா அது கம்மியாக தான் காட்டும். அதனால் அதை வச்சுக்கிட்டு எனக்கு பிபி கம்மியாக கரெக்டாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சக்கூடாது. இந்த மாதிரியான மிஷினில் தான் பிபியை வந்து பார்க்கணும். அதுவும் ஒரு நல்ல மருத்துவர்கிட்ட வந்து இந்த மாதிரியான மிஷினில் நேரடியாக பார்த்துக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து பிபியை வந்து கரெக்டாக கண்டுபிடிக்க முடியும். அடுத்தது பிபி மாத்திரை காலையில் போடணுமா நைட்டு போடணுமா? அப்படி எந்த ஒரு வேறுபாடும் இல்லை. ஒரு ஒன்று ரெண்டு மாத்திரைகளை தவிர அதை வந்து காலையில் போடணும். மற்ற எல்லா மாத்திரைகளும் எப்போ வேணாலும் போடலாம். அதனால் பிபி மாத்திரைனா காலையில் தான் போடணும்னு அப்படின்னு எந்த ஒரு இதுவும் கிடையாது. அடுத்து பிபி மாத்திரை எல்லாமே போட்டும் எனக்கு வந்து பிபி கண்ட்ரோல் ஆகலை அப்படின்னா என்ன அப்படின்னா அது ரெசிஸ்டன்ட் ஹைப்பர் டென்ஷன் பேர். அதுக்கு காரணம் வந்து கிட்னி வியாதி, தைராய்டு வியாதி, மற்ற சுரப்பிகள்னால ஏற்படுற வியாதிகளாக இருக்கலாம். அதை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு நீங்கள் நல்ல ஒரு ஸ்பெஷலிஸ்ட்டு அல்லது ஒரு கார்டியாலஜிஸ்ட்டை கொண்டாந்து காமிச்சு உங்களோட பிபியை கண்டுபிடிச்சி அதுக்கான அட்வான்ஸ்டு மெடிசன்ஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் எடுத்து உங்கள் பிபியை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். மேலும் எதுவும் சந்தேகங்கள் இருந்தால் எங்கள் மருத்துவமனை தொடர்பு கொள்ளவும். நன்றி.